நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங்கால பாலியல் கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு அதற்கு நீதி கிடைக்காமல அநீதி இழைக்கப்பட்டு வீதியில் இறங்கி போராடி வீதியிலேயே பயிற்சி மேற்கொண்டு இன்று ஒலிம்பிக் போட்டியில இறுதி சுற்றுக்கு சென்றிருக்கிற ஒரு முதல் இந்திய பெண்ணாக vinesh phogat உருவாகி இருக்காரு. அவருக்கு வாழ்த்து மழை குவிந்துகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. நாடே கொண்டாடுகிறது. இது ஒரு பக்கம். அதற்கு அந்த வாழ்த்து செய்திகள்ல பாஜகவினரும் இணைந்து கொள்வதை பார்க்க முடியுது. மத்திய அமைச்சர்கள் அனைவருமே தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து நடிகை குஷ்பு கூட அவங்களுடைய வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன?
இதே வீராங்கனை எந்த பாலியல் குற்றச்சாட்டை பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய பிரமுகர் பிரிஜ் பூஷன் மீது சொல்லி வீதிக்கு வந்து போராடினாரோ அந்த வீராங்கனைக்கு அன்றைக்கு ஆதரவாக ஒரு குரல் கூட பாரதிய ஜனதா தரப்பிலிருந்து எழவே இல்லை. மரியாதைக்குரிய ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் கோ ஃபார் கோல்டு என்று எழுதியிருக்கிற பதிவை பார்க்க நேர்ந்தது. அவர் நீதி கேட்டு போராடிய போது ஏன் அவருக்காக இதே சமூக வலைதளத்தில் நீங்கள் பதிவிடவில்லை? அவர்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமான கோரிக்கை என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த குற்றச்சாட்டு என்பது ஒன்றும் சாதாரணமான குற்றச்சாட்டு அல்ல. அப்படி ஒரு குற்றச்சாட்டை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர் மீது வைத்தால் தனக்கு எப்படியெல்லாம் ஒரு இடையூறும் தன்னுடைய எதிர்காலத்துக்கான கேள்விக்குறியும் எழும் என்பது தெரியாமலா இந்த வீராங்கனைகள் வீதிக்கு வந்தார்கள்? அவர் மட்டுமா வீதிக்கு வந்தார்? இன்னும் எத்தனை வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகள். இந்த மல்யுத்த சங்கம் என்பதே பாலியல் துன்புறுத்தலுக்கான சங்கமாக இருக்கிறது என்று அவர்கள் வேதனைப்பட்டுத்தான் வீதிக்கு வந்தார்கள். ஒரே நாளில் அவர்கள் வீதிக்கு வரவில்லை என்பது மிக முக்கியமான செய்தி. நீங்கள் குஷ்புவினுடைய பெயரை சொன்ன காரணத்தால் நான் அவர் குறித்து பேச வேண்டியிருக்கிறது. மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருப்பவர் தான் குஷ்பு. மகளிர் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சென்று அவர்களுடைய கண்ணீர் துடைப்பதற்கு கரம் நீட்ட வேண்டிய பொறுப்பு குஷ்புவுக்கு இருக்கிறது. அதை குஷ்பு செய்வார் என்றுதான் அவருக்கு அந்த பொறுப்பை தந்திருக்கிறார்கள். இதே குஷ்பு இந்த மல்யுத்த வீராங்கனைகள் வீதியில் இறங்கி போராடிய போது ஒரே ஒரு குரலையாவது அவர்களுக்கு ஆதரவாக எழுப்பினாரா? அல்லது அவர்களுடைய குரலில் இருக்கிற நியாயத்தையாவது புரிந்து கொண்டு அதை ஒன்றிய அரசு நிச்சயமாக நிறைவேற்றுகிற இடத்துக்கு வர வேண்டும் என்றாவது ஏதாவது முயற்சிகளை மேற்கொண்டாரா? இல்லை. இப்போது தன்னுடைய சொந்த முயற்சி, அன்றைக்கு வீதியில் இருந்த போதே அவர் பயிற்சிகளை வீதியிலேயே மேற்கொண்ட காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். நீங்க எங்க என்ன கொண்டு போய் நிறுத்தினாலும் என்னுடைய பணி தொடரும் என்பதில் அந்த வீராங்கனைகள் உறுதியாக இருந்தார்கள். இன்றைக்கு அந்த வீரமங்கை தங்கத்தை நோக்கி ஓடுவதற்கான வாய்ப்பை தேடி இருக்கிறார். இப்ப அதில் மட்டும் நீங்கள் புகழ் சேர்த்துக் கொள்ள முடிவு செய்கிறீர்களே. பாரதிய ஜனதா கட்சிக்கு இது ஒன்றும் புதிதல்ல. சந்திராயன் தோல்வியிலே முடிந்தால் அது விஞ்ஞானிகளினுடைய தோல்வி என்பார்கள். வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டால் அது மோடியினுடைய சாதனை என்பார்கள். இவரா விண்கலத்தை ஏவினார், இவரா அதற்கான தயாரிப்பு பணிகளிலே ஈடுபட்டார். தோல்வியை கொண்டாடுபவர்களாக எப்போதும் அவர்கள் இருந்ததில்லை. குறைகளை கேட்பவர்களாக எப்போதும் அவர்கள் இருந்ததில்லை. மாறாக எப்போதுமே வெற்றியை சுவைக்கக்கூடிய இடத்தில்தான் பாரதிய ஜனதா கட்சியும் மோடியும் இருப்பார்கள். இந்த முறையும் இந்த மல்யுத்த போட்டியில் ஒலிம்பிக்கில் தங்கம் வென்று வருவார் என்று இந்தியாவே எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அவர் தங்கம் வெல்ல வேண்டும், அவருக்கு வாழ்த்துக்களை நாம் தெரிவிப்போம். அந்த வெற்றி என்பது பாதிக்கப்பட்ட அந்த வெற்றி வீராங்கனையினுடைய வெற்றி தானே தவிர இந்தியாவுக்கான வெற்றி என்று நீங்கள் உரிமை கோருவதற்கு எந்த முகாந்திரமும் உங்களுக்கு இல்லை. வெட்கமாக இல்லையா? அந்த வெற்றி உங்களுடைய வெற்றி என்று சொல்வதற்கும் அதை வாழ்த்து சொல்வதற்கு முன்பு உங்களுடைய உடல் கூசவில்லையா? எந்த துணிச்சலில் நீங்கள் வாழ்த்து சொல்கிறீர்கள்? எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் வாழ்த்து சொல்கிறீர்கள்? உங்கள் வாழ்த்துக்களை எல்லாம் உங்கள் முகத்தில் காரி உமிழ்ந்தார் போல் அவர் தங்கத்தை பெற்று வர வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சார், நீங்க ஒரு பெண்ணுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்பது நியதி. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்பது, நீங்கள் அதற்கு கூட நிற்க வேண்டாம். ஆனா நீங்க அந்த தவறை சரி செய்வதாக நினைத்து ஒரு வேலையை செய்தீங்கல்ல, அதை விட அயோக்கியத்தனம் இந்திய துணைக்கண்டத்தில் ஒன்று இருக்க முடியுமா? என்ன செய்தீங்க? எந்த நபர் மீது பாலியல் குற்றச்சாட்டை அந்த வீராங்கனைகள் வைத்தார்களோ, எந்த நபரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு அந்த வீராங்கனைகள் ஆளானார்களோ, அவருடைய எடுபுடி ஒருவரையே கொண்டு வந்து மீண்டும் மல்யுத்த சங்கத்துக்கு தலைவராக நீங்கள் நியமித்தீர்களே, இதை விட அக்கிரமம் ஒன்று இருக்க முடியுமா? இதை விட அயோக்கியத்தனம் ஒன்று இருக்க முடியுமா? யாரிடத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்று வீதிக்கு வந்தார்களோ, யாரிடத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வீதிக்கு வந்தார்களோ, அவர்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய, அவருடைய நிழலாக இருக்கக்கூடிய இன்னொருவனுக்கு அந்த பொறுப்பு தரப்பட்டதே. இதை விட ஒரு கேவலமான செயலை ஒன்றிய அரசு செய்த முடியுமா? இவ்வளவையும் நீங்கள் செய்துவிட்டு அவர்கள் வீதியில் இறங்கிய போது ஒரு குரலை கூட நீங்க கேட்கல என்பது கூட ஒரு செய்தி அல்ல. அதை தாண்டி அவர்கள் மீது அடக்குமுறையை ஏவினீர்களே.
அவர்கள் மீது ஏவப்பட்ட அடக்குமுறைகள் இன்றைக்கும் இந்தியாவினுடைய கண்கள் முன்னால் நின்று கொண்டே இருக்கிறதே. எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் இதற்கு உரிமை கோரப் போகிறீர்கள்? எனவே இவர்களினுடைய இந்த வாழ்த்தோ அல்லது இவர்களினுடைய இந்த உரிமை கோருகிற முயற்சியோ அப்பட்டமான அயோக்கியத்தனம் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்ப வாழ்த்து கூட எதற்காக சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு துணை நின்றதன் அடிப்படையில் தான் தங்கம் விட்டதாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சியிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். இல்லை என்று சொன்னால் திடீர் கரிசனம் எதற்காக உங்களுக்கு? இத்தனை நாட்களாக அந்த மல்யுத்த வீராங்கனைகள் குறித்து நீங்கள் பேசினீர்களா? அந்த மல்யுத்த வீராங்கனைகள் ஒலிம்பிக்கில் பங்கேற்கிறார்களே, அவர்களுக்கு இதற்கு முன்பே நீங்கள் வாழ்த்து தெரிவித்தீர்களா? அது குறித்து ஏதாவது ஒரு செய்தி குறிப்பு ஒன்றிய அரசின் சார்பில் உண்டா? இல்லை. இப்போது திடீரென இந்த செய்திகள் எல்லாம் உலா வருவதற்கான காரணம் இந்த வெற்றியை அறுவடை செய்வதற்காக இவர்கள் காத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இதுல நீங்க சுட்டி காட்டினது போல பிரிஜ்பூஷன் சரண் சிங்கினுடைய அவருடைய ஆளே வந்து திரும்பியும் மல்யுத்த கூட்டமைப்புக்கு தலைவராக நிறுத்தப்பட்டாரு. அது நிறுத்தி வைக்கப்பட்டது. உலக கூட்டமைப்பினுடைய சார்பில் வந்து அது நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்போ அவருடைய மகனுக்கும் கடந்த தேர்தல்ல வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா? இப்ப அதையும் நம்ம பார்த்தோம். இப்ப அந்த சம்பவத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அந்த அந்த அளவுக்கு செல்வாக்கு மிகுந்த ஒரு நபராக அவர் இருக்காரு இல்லையா?
சார், அவர் செல்வாக்கு மிக்க நபராக இருக்கிறாரா இல்லையா என்பது அல்ல இங்கே செய்தி. பாதிக்கப்பட்டவர்களினுடைய குரலுக்கு இந்த அரசு எத்தகைய எதிர்வினையை ஆற்றி இருக்கிறது என்பதுதான் இங்கே செய்தி. அவருடைய பையனுக்கு அவங்க சீட்டு கொடுக்கட்டும், அமித்ஷா பையனுக்கு அவங்க கிரிக்கெட் வாரியத்தை தூக்கி கொடுக்கட்டும், ஏன் வேற யாருக்கு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அவர்களுடைய கட்சி. அது குறித்தெல்லாம் நாம் கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களினுடைய பக்கம் நீங்கள் நின்றீர்களா? ஏன் நிற்க தவறினீர்கள்? எது உங்களை தடுத்தது? பிரிஜ் பூஷன் மீது குற்றச்சாட்டு, நீங்கள் சொல்வதை போல அவருடைய மகனுக்கு வாய்ப்பு தந்தால் அதையே அவர்கள் தகுதியாக நினைத்துக் கொண்டார்களோ என்னவோ. பாலியல் ரீதியான துன்புறுத்தல் என்பது பாரதிய ஜனதா கட்சியில் டிக்கெட் பெறுவதற்கான அடிப்படை தகுதியாக இருக்கிறதோ என்னவோ என்றுதானே நாம் நினைக்க வேண்டியிருக்கிறது. அதனால் தானே இடம் கொடுத்திருக்க வேண்டும் அவர்கள். பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டவர்களுடைய குரலுக்கு செவிமடுக்க வேண்டும் என்பதை தாண்டி யார் பாலியல் துன்புறுத்தலை செய்தார்களோ அவர்களுக்கு ஆதரவாக இந்த அரசு நின்றது என்பதை கண்கூடாக நாம் பார்த்தோமே. இப்ப பிரச்சனை என்னன்னா, நீங்க திடீரென கரிசனம் காட்டுகிறீர்களே, இந்த கரிசனம் எதற்கு என்பதுதான். ஆடு நனைகிறதே என்று ஓனாய் அழுகிற கதையாக இப்போது திடீரென வந்து நீங்கள் வாழ்த்து மலையை குவிப்பதும் வாழ்த்துக்களை சொல்லி ஆராதிப்பதும் கொண்டாடுவதற்கான மனநிலைக்கு தயாராவதும் எத்தகைய அருவருக்கத்தக்க ஒரு மனநிலையாக இருக்கும்.
அதைத்தான் நாம் மீண்டும் மீண்டும் இப்போது சொல்லியாக வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய சொந்த முயற்சி, அவர்களாகவே ஒலிம்பிக் சென்று சேருகிறார்கள். அதற்கு யார் துணை நின்றார்? ஏன் இந்திய அரசு துணை இல்லாம அவங்க போயிட்டாங்களா? இந்த கேள்விக்கெல்லாம் மிகப்பெரிய நீண்ட விடை சொல்ல வேண்டியிருக்கிறது. அதை குறித்து பேச வேண்டும் என்று சொன்னால் தனியாகவே பேச வேண்டும். அது குறித்தெல்லாம் இப்போது பேசுவதற்கு நேரம் இல்லை. ஏனென்று சொன்னால் நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் தொகை கொண்டிருக்கிற நாட்டில் நூத்தி நாற்பத்தி நாலு பேர் கூட ஒலிம்பிக்ல பங்கேற்க முடியாத ஒரு நாடாக இந்தியா இருக்குதுங்கிறத நீங்க கணக்குல கொள்ள வேண்டியிருக்கு. சின்னஞ்சிறிய நாடுகள் எல்லாம் பத்தாயிரம் பேர் மக்கள் தொகை கொண்டிருக்கிற நாடுகளில் இருந்தெல்லாம் மூன்று பேர் நான்கு பேர் ஒலிம்பிக்ல பங்கேற்றிருக்கிறாங்க சார். நீங்க அதையெல்லாம் பார்க்கணும். நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் தொகை கொண்டிருக்கிற ஒரு நாட்டில் நூத்தி நாற்பத்தி ஒரு கோடி பேருக்கு ஒரு ஒருவர் கூட ஒலிம்பிக் தகுதி படைத்தவர் இல்லையா? நீங்க தகுதி படைத்தவர்களை தயார் செய்திருக்கிறீர்களா? இது கூட ஏற்கனவே பல கட்டமைப்புகளில் வார்ப்பிக்கப்பட்டவர்கள், பல கட்டங்களாக ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்பதற்கு தயாரானவர்கள் தானே தவிர இந்த பத்தாண்டுகளில் நீங்கள் ஒருவரையாவது தயார் செய்திருக்கிறீர்களா என்கிற கேள்வி இருக்குதுல்ல. அதனால அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பல. ஆனா இப்ப தங்கத்தை நோக்கி அந்த வீராங்கனை ஓடுகிறார். அந்த வீராங்கனை வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பார். நேற்றைக்கு அவருடைய அந்த கதறலை நீங்கள் தொலைக்காட்சி வாயிலாக பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும். அடக்குமுறைக்கு உள்ளான ஒருவர் வெடித்து எழுந்து வெற்றியை பெறுகிற போது தனக்குள் இருக்கக்கூடிய ஒரு உணர்ச்சியை தீப்பிழம்பாக வெடித்து சிதறுவார்கள் அல்லவா? அப்படித்தான் அந்த வீராங்கனையினுடைய முகம் எனக்கு தென்பட்டது. எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை ஒடுக்குமுறைகள், பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட அந்த சூழல், இவற்றையெல்லாம் கடந்து எல்லாவற்றையும் சிறை கம்பிகளை உடைத்து கொண்டு வெளியில் வருவதைப் போல அவர் உடைத்து கொண்டு வெளியில் வந்து நேற்று ஒலிம்பிக்கில் தன்னை நிலைநாட்டி கொண்டு அந்த கதறிய அலறல் சத்தம் இருக்கிறது அல்லவா, நான் வெற்றி பெற்று விட்டேன், நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று அவர் மனதுக்குள்ளாகவே அவ்வளவு ஆரவார உணர்வை, அவருக்கு ஏவப்பட்ட அடக்குமுறைகளை நேற்றைக்கு அந்த சத்தத்தின் வாயிலாக வெளிப்படுத்தினார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இத்தனைக்கும் பொறுப்பேற்க வேண்டியது யார் என்று கேட்டால் ஒன்றிய அரசு தான். நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய விஷயங்களுக்கு பொறுப்பேற்காமல் இந்த வெற்றிக்கு பொறுப்பேற்க வருவது என்பது ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது. அதற்குத்தான் அயோக்கியத்தனம் என்ற வார்த்தைகளை எல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இதை விட மோசமான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி விமர்சிக்க முடியாது. இந்த அரசு இனிமேலாவது இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர் பெறப்போகிற வெற்றி உணர்த்தும் என்றே நான் புரிந்து கொள்கிறேன்.
சர்வதேச அளவுல ஒலிம்பிக்ல வெற்றி பெற்ற vinesh phogat இந்தியாவினுடைய இந்திய அரசாங்கத்திடம், இந்திய கட்டமைப்பிடம் தோற்றுவிட்டார்னு பாலியல் குற்றச்சாட்டுக்கு உடன் போராடிய ஒரு ஆண் மல்யுத்த வீரர் வந்து அவர் சொல்றாரு. அப்போ ஒரு பக்கம் கொண்டாடப்படுது. அந்த நீங்க சொன்ன அந்த காட்சியை பார்க்கிற பொழுது அந்த ஒரு ரொம்ப உருக்கமான ஒரு காட்சி.
அந்த காட்சியை பார்த்த பிறகு இதெல்லாம் நடக்குது இல்லையா, இந்தியா அரசாங்கத்திடம் அவர் தோற்று போய்விட்டார் அப்படின்னு அவர் சொல்வதப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறது அதை?
நீங்க முன்பே ஒரு செய்தியை குறிப்பிட்டீங்க கேள்வி எழுப்புகிற போதே. அதாவது பிரிஜ் பூஷனுக்கு மிகவும் நெருக்கமானவராக அறியப்பட்டவர் தலைவர் பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டார். அதை உலக மல்யுத்த சங்கம் தலையிட்டு அந்த நியமனத்தை நிறுத்தி வைத்தது என்று நீங்கள் சொன்னீர்கள். இதுதான் அந்த வீராங்கனைகளுக்கு கிடைத்த முதல் வெற்றி. உலக பார்வையை இந்த விஷயத்தில் திருப்பினார்கள் அல்லவா, அதில் அவர்கள் முதல் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்போது இரண்டாவது வெற்றி, தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இந்த வெற்றியை அந்த வீராங்கனை ஈட்டுகிறார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. காரணம், ஒரு அரசு தங்களை கைவிட்டு விட்டது. தாங்கள் யாருக்காக களமாடுகிறார்களோ, எந்த அமைப்பின் பெயரால் அவர்கள் வெளிவருகிறார்களோ, வார்ப்பிக்கப்படுகிறார்களோ, அந்த அமைப்பே தங்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வேலியே பயிரை மேய்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை வந்ததற்கு பிறகு தீர்க்கமாக முடிவெடுத்துத்தான் அவர்கள் வீதிக்கு வந்தார்கள். அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்படலாம். இனிமேல் மல்யுத்த போட்டிகளிலேயே பங்கேற்க முடியாத நிலைமை வரலாம். அவர்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகலாம். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு
இதுவரை வென்ற பதக்கங்களை எல்லாம் கொண்டு போய் கங்கை நதிக்கரையில வீசி வீச போறோம்னு சொன்னாங்க.
அதுதான் இப்ப நான் சொல்ல வந்தேன். அதை தான் இப்ப நான் சொல்ல வந்தேன். அண்ணா, அடுத்த கட்டமாக தங்களுடைய வெற்றிகளையே தங்களதாக்கிக் கொள்ள விரும்பாதவர்களாக அவர்கள் மாறினார்கள். வெறுப்பினுடைய உச்சம் தானே அது. இந்த அரசு தங்களை கைவிட்டதற்கு பிறகு, இந்த நாடு தங்களை கைவிட்டதற்கு பிறகு, இந்த நாட்டுக்காக நாம் விளையாடி பெற்ற பதக்கங்கள் எல்லாம் எதற்கு என்கிற வெறுப்பின் உச்சத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் ஒரு அரசு கவனத்தில் கொண்டதா? இல்லை. எத்தனை கோரிக்கைகளை அவர்கள் வைத்தார்கள்? ஒரே நாளில் அந்த போராட்டத்தை வீதிக்கு கொண்டு வந்து விட்டார்களா? இல்லையே. எத்தனை முறை அவர்கள் மன்றாடினார்கள்? எத்தனை முறை இந்த பிரச்சனையை ஒன்றிய அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார்கள்? ஒரே ஒரு முறை யாராவது சென்று பார்த்தீர்களா? இன்றைக்கு குரல் கொடுக்கிற குஷ்புவாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் அவர்கள் போராடினார்களோ அந்த பகுதிக்கு உட்பட்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் கூட போய் பார்க்கலையே. ராகுல் காந்தி ஒருவர் தானே குரல் எழுப்பினார் அன்றைக்கு. ராகுல் காந்தியினுடைய குரல் தானே அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது. அதை தாண்டி வேறு என்ன குரல் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது? வேறு ஏதாவது குரல்கள் ஆதரவாக இருந்ததா? தமிழ்நாட்டிலிருந்து குரல் எழுந்தது. அந்த குரல் எப்போதும் அநீதிக்கு எதிரான குரல் தான். எனவே அதை நான் பெரிதாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாடு எப்போதும் அநீதிக்கு எதிராக முந்தி நின்று களமாடி இருக்கிறது. எனவே இந்த விஷயத்திலும் முந்தி நின்று களமாடியது. தமிழ்நாட்டில் பலமான குரல்கள் எழுப்பப்பட்டது என்பதில் இருவேறு கருத்தில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர்களினுடைய இந்த களம் எத்தகைய களமாக இருந்திருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு பார்க்க வேண்டியிருக்கிறது அல்லவா? இதையெல்லாம் செய்ய தவறிவிட்டு அவர்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பது மட்டுமல்ல, அவர்களுடைய குரலை உதாசீனப்படுத்தினார்கள். அந்த ஆண் வீராங்கன் வீரர் சொல்லி இருக்கிறார், இவர் உலக அரங்கில் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று சொல்லி இருக்கிறார் என்று நீங்கள் சொன்னீர்கள். உண்மையிலேயே அவர் உலக அரங்கில் வெற்றி பெற்றது மட்டுமல்ல, இந்த போராட்ட களத்திலும் அவர்தான் வெற்றி பெற்றார். ஒரு ஒன்றிய அரசு ஒரு தலைவரை நியமனம் செய்து இவர்களுடைய போராட்டத்தின் விளைவாக அந்த நியமனம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஒன்றிய அரசு தான் அங்கே தோல்வி அடைந்தது. அந்த வீராங்கனைகள் தோல்வி அடைந்தார்கள் என்று புரிந்து கொள்ளவில்லை. நெடிய போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இறுதியில் வெற்றி அவர்களுக்குத்தான் கிடைத்தது. இப்போதும் தங்கம் அவர்களுக்குத்தான் கிடைக்கப் போகிறது என்றுதான் நான் இந்த போராட்டத்தை பார்க்கிறேன்.
ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி காங்கிரசினுடைய இந்த ரோல் இருக்கு இல்லையா, ஆஹ் மல்யுத்த வீராங்கனைகள் போராடிய பொழுது உடன் நின்ற ஒரு கட்சினா அது காங்கிரசும் பிரியங்கா காந்தியும் தான். அவர்களினுடைய இப்ப ராகுல் காந்தி ஒண்ணு சொல்றாரு, அதாவது இப்போது அவர்கள் போராடிய போது களங்கம் கற்பித்தவர்களுக்கு சரியான ஒரு பதிலடியை வந்து vinesh phogat கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னார். இப்போ மோடியும் பிரிஜ்பூஷன் சரண் சிங்கும் பாஜகவினரும் என்ன நினைத்து கொண்டிருப்பார்கள் நினைக்கிறீங்க?
அவர்கள் முகத்தில் கரியை பூசி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதைவிட ஒரு அவமானம் பிரிஜ்பூஷனுக்கும் மோடிக்கும் வருமா? இதைவிட ஒரு அவமானம் வருமா? யாரை நீங்கள் ஒடுக்க நினைத்தீர்களோ, யாரை நீங்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்த துணை நின்றீர்களோ, அவர் இன்றைக்கு உலக அரங்கில் மிளிர்கிறாரே. அந்த வர்ணனையாளர் சொன்னதை நீங்கள் கேட்டீர்களா? வீதியில் இறங்கி போராடுகிற மனநிலையில் இருந்தவர், தனக்கு எதிரான அடக்குமுறைகளை எதிர்கொண்டவர், அவற்றில் வெற்றி பெற்றவர் இப்போது இங்கே வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் என்று வர்ணனை செய்தார். அப்போ உலக அரங்குக்கு மத்தியில் தலை குனிந்து அவமானப்பட்டு போனது மோடிதான். மோடி உலக நாடுகளுக்கெல்லாம் தலைவர். இப்ப கூட புதிதா ஒரு மகுடம் அவர் தலையில் சூடப்பட்டிருக்கிறது. ஷேக் ஹசீனாவை பாதுகாக்க வேண்டிய பாதுகாப்பு பொறுப்பு அவரிடத்தும் தரப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வளவு பெரிய ராஜதந்திரி உலக அரங்கின் முன் இந்த விஷயத்தில் அம்பலப்பட்டு போயிருக்கிறாரே, அவருடைய முகத்திரை கிழிந்து தொங்குகிறதே, இதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த வெற்றியை ஒரு புறத்தில் உரிமை கோருவதற்கு நீங்கள் தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். இன்னொரு புறத்திலே உங்களுடைய அடக்குமுறை, உங்களுடைய ஒடுக்குமுறை இவற்றையெல்லாம் எதிர்கொண்டு அந்த வீராங்கனை உலக அரங்கில் நின்று இந்தியாவினுடைய பெயரால் தங்கத்தை வெல்லப் போகிறார். அவர் இந்தியாவின் பெயரால் தான் வெல்லப் போகிறார். இதுல ரெண்டு மாறுபாடு இருக்கு. இந்தியாவுக்கு உரிமை கோர வேண்டியவர்கள் சோல் ப்ரொப்ரைட்டர்ஸ் பாரதிய ஜனதா இல்ல.
இந்தியா என்பது இந்தியா தான். நீங்க இந்தியாவுக்கான உரிமை கோருகிற நபர்கள் அல்ல. இந்தியாவுக்காகத்தானே தங்கம் வென்றாங்க, அது எப்படி ஒன்றிய அரசு உரிமை கோராம இருக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்தியாவையே இந்தியாவாக பார்க்கிறதா ஒன்றிய அரசு? இந்த பட்ஜெட் குறித்தெல்லாம் நம்ம பேசணும்னு சொன்னா நிறைய நேரம் பேசிக்கொண்டே இருக்க முடியும். ஏன் இந்தியாவை இந்தியாவாக பார்க்காமல் வட இந்தியாவை மட்டும், அவர்களுக்கு தேவையான இந்தியாவை மட்டும் இந்தியாவாக எடுத்துக்கொண்டு மீதி இருக்கக்கூடிய இந்தியாவை இந்தியாவாக அவர்கள் எடுக்கவில்லையே, காரணம் என்ன? எனவே இந்தியாவுக்கு உரிமை கோருகிற பொறுப்பு பாரதிய ஜனதாவிடம் இல்லை. அதை பாரதிய ஜனதாவிடம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்தியாவின் பெயரால் வெற்றி வாகை சூடி இந்தியாவுக்கு ஒரு மகுடம் தரிக்க காத்திருக்கிறார்களே, களமாடுகிறார்களே, இவர்கள் தான் இந்தியாவுக்கு உரிமை கோர வேண்டியவர்கள். உலக அரங்கில் இந்தியாவினுடைய நிலையை உயர்த்தி பிடித்தவர்கள் இவர்கள் தான். எனவே இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலே பிரிஜ் பூஷனும் சரி, அதற்கு ஆதரவாக நின்ற மோடியும் சரி, இதுவரை இது குறித்து பேசுவதற்கு கூட தயாராக இல்லாத ஒன்றிய அரசும் சரி, அம்பலப்பட்டு போய் அவர்கள் முகத்தில் இந்த வீராங்கனை கரியை பூசி இருக்கிறார். அந்த தங்கத்தை எடுத்து வந்ததற்கு பிறகு உங்களுடைய முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்குவீங்க? வெட்கமாக இருக்காது? அதனால்தான் நான் தொடக்கத்திலேயே கேட்டேன், அவர் தங்கம் வாங்கி கொண்டு நாடு திரும்புகிற போது அவர் எப்படி நீங்கள் வரவேற்பீர்கள்? எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அவரை நீங்கள் சந்திப்பீர்கள்? பிரதமர் சந்திக்கணும்ல, சந்திச்சு வாழ்த்து சொல்லுவார்ல பிரதமர். இவர் தான் வெற்றி பெற்ற உடனே ஸ்பாட்டுக்கு போயிடுவார்ல. நம்ம தான் தொடர்ச்சியா பார்த்திருக்கிறோம்ல, தோல்வி அடைந்தால் அதற்கு போராடியவர்களை களமாடியவர்களை பலி கொடுப்பதும், வெற்றி பெற்றால் அந்த வெற்றியை தனதாக்கி கொள்வதும் அவருடைய பாணி என்று எல்லோருக்கும் தெரியும். இப்ப வெற்றி வந்து சேர்ந்து விடும். இப்ப அவர்களை அழைத்து வாழ்த்தி ஒன்றிய அரசுக்கு அந்த புகழாரத்தை சூடிக்கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசுக்கு கூட இல்ல, மோடி அந்த புகழாரத்தை சூடிக்கொண்டு எந்த முகத்தை வைத்துக் கொள்வீர்கள்? உங்களுக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை இவை எதுவுமே கிடையாது. எனவே நீங்கள் அவர்களை எதிர்கொள்வதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த வீராங்கனைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்களேன். தங்கத்தை வாங்கி கொண்டு நாடு திரும்புகிற போது இதே மோடி அழைத்து பாராட்டுவார், இதே மோடி பக்கத்தில் நிற்க வைத்து படம் எடுத்துக் கொள்வார். அந்த வீராங்கனை என்ன நினைப்பார்? ஏயா இதுக்காக நீ இவ்வளவு நாள் காத்திருந்த, நாங்க வீதிக்கு வந்து எங்க மீது ஏவப்பட்ட அடக்குமுறை குறித்து பேசினப்பெல்லாம் எங்களுடைய குரலையாவது நீ கேட்டதுண்டா, டிவிலையாவது எங்களை நீ பார்த்ததுண்டா என்று அவர் நினைக்க மாட்டாரா? உண்மையிலேயே நான் சொல்கிறேன், சம்மட்டி அடி கொடுப்பதற்காகத்தான் இந்த தங்கம் அவர் பெற்று வர வேண்டும் என்று இந்தியா எதிர்நோக்குகிறது. யாருக்காக நீங்கள் குரல் கொடுக்க தயங்கினீர்களோ, குரல் கொடுப்பதற்கு இருந்தவர்களையும் அடக்குமுறையின் பெயரால் தடுத்து நிறுத்தினீர்களோ, அவர்கள்தான் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிறார்கள் என்ற புகழ் அவர்களுக்கு வந்து சேர வேண்டும். அதன் மூலமாக ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி, மோடி யாரை பாதுகாக்க நினைத்தாரோ அந்த பிரிஜ் பூஷன், இவர்களெல்லாம் அம்பலப்பட்டு போக வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய எண்ணமாக இருக்கிறது.
நன்றி, பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.